ஆச ஆச சின்ன ஆச நசானின் பாப்பாவின் குட்டி ஆச. மழை பொழியும் வேளையிலே வீட்டுக்கு வெளிப்புற வராண்டாவிலே நட்ட நடு பகுதியிலே சேர் போட்டு கூடை பிடித்து அமர்ந்து கொண்டே மழையை ரசிக்க ஆசை. மழை பொழிவை ரசித்தபடியே குடை கொண்டே காலார நடந்திட ஆசை. மழையின் ஓசை இன்னிசையே அதை காதார கேட்டிட ஆச ஆச. மழை பெய்ய போவதை முன்கூட்டியே அறிந்திட நம்மால் ஆகுமே. பறவைகள் வானத்தில் தாழ்வாக பறக்குமே. அடுப்பங்கரையில் பூனையது முன்கூட்டியே பதுங்கிடுமே. மழையில் நனையவோ மழை ஈரத்தில் இடம் பெயரவோ பூனையது விரும்பாதே. மயில் தன் தோகையை விரித்து நடனம் ஆட தயாராகுமே. எத்தனையோ சொல்லி சென்றாரே நம் முன்னோரே, எனக்கு தெரிந்ததை இப்ப சொன்னேனே. எத்தனையோ சொல்லி சென்றாரே நம் முன்னோரே, எனக்கு தெரிந்ததை இப்ப சொன்னேனே. ஆச ஆச சின்ன ஆச நசானின் பாப்பாவின் குட்டி ஆசை.